رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? இப்பெண் ஒட்டகம் அல்லாஹுடையது, இது தண்ணீர் அருந்த தடை செய்யாது விட்டுவிடுங்கள் என்று கூறிய நபி யார்? இதுக்கான ஆன்சர் சாலிஹ் நபி. நமக்கு வரும் ஒவ்வொரு சோதனைகளையும் தீர்க்கும் சாவி நாம் கேட்கும் துவாவில் தான் இருக்கிறது. எவ்வளவு துவா கேட்டேன், என் துவா கபுல் ஆகலை என அவசரப்படாதவரை நம் துவாக்கள் நிச்சயம் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். சிலர் நாள் முழுக்க திக்கர்கள் எடுத்து துவா கேட்டும் சில துவாக்கள் கபுல் ஆகாமல் தள்ளிக்கொண்டே போகலாம். சில சமயங்களில் நாம் கேட்ட துவா அடுத்த சில நேரங்களில் அல்லது 1-2 நாளுக்குள் தேவைகள் நிறைவேறலாம். இவை எல்லாம் அல்லாஹ்வின் விருப்பம். அவன் நாட்டப்படிதான் கொடுக்க வேண்டும் என ஒரு நேரத்தை தீர்மானித்திருப்பான். அந்த நேரத்தில் எல்லாம் நம் கைக்கு வந்து சேரும். அதனால பொறுமையுடன் தொடர்ந்து துவா செஞ்சுட்டே இருங்க. அடுத்ததாக துவா செய்யும் போது மனசார கேட்க வேண்டும். ஈடுபாடு இல்லாமல் கேட்கும் 1000 திக்ருகளை விட முழு மனதுடன் கேட்கும் ஒரு திக்ர் மேல். அப்படி இன்னைக்கு நாள் முழுக்க நாம் திக்ர் எடுத்தும் கிடைக்காத ஒரு நன்மையை இந்த ஒரே திக்ர் நமக்கு பெற்று தருகின்றது. நான் இன்னைக்கு சொல்ல போகும் இந்த திக்கரை ஃபஜர் தொழுது 3 முறை ஓதி பிறகு உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. நீங்கள் கேட்டதை அல்லாஹ் தராமல் இருப்பதில்லை. இந்த ஒரு திக்கரை நீங்கள் தினமும் ஓதும் வழக்கமுடையவர்களாக இருந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்வாதாரம் பல மடங்காக உயரும். உங்கள் விதி நல்ல முறையில் மாறும் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவிக்கு கற்றுத்தந்த திக்கர் இது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி ஒருவர் காலை ஃபஜர் தொழுது ஆரம்பித்து துஹர் நேரம் வரை திக்ருகளை எடுத்துக்கொண்டே இருந்தார். காலையில் வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப வீடு வரும் வரைக்கும் திக்ர்கள் எடுத்துக்கொண்டு இருந்ததை பார்த்த நபி அவர்கள் தன் மனைவியிடம், நான் ஒரு 4 வார்த்தைகளை 3 முறை கூறினேன், இன்று முழுவதும் நீ திக்ர்கள் எடுத்தாலும் அதன் நன்மையை அடைய முடியாது என கூறி சிறப்பான இந்த திக்கரை கற்றுத்தந்துள்ளார்கள். அவ்வளவு சிறப்பான அந்த திக்கர் என்னன்னா, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கும் அவன் உவக்கும் அளவுக்கும் அவனது அரியணையின் எடையளவுக்கும் அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன். இந்த திக்கரை நீங்கள் ஓதும்போது அதனோட அர்த்தத்தை முழுசா உள்வாங்கி புரிந்து ஓதினால் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். காலை ஃபஜர் தொழுது இதை 3 முறை ஓதி பிறகு உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. நீங்கள் கேட்டது அன்றே கிடைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். கேட்ட அன்றே கிடைக்கல சொல்லி தளர வேண்டாம். தினமும் தொடர்ந்து துவா செய்யுங்க. உங்களுக்கானது நிச்சயம் உங்களிடத்தில் வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி உங்களுக்கு நிம்மதியை சந்தோஷத்தை தருவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஷைத்தான்களை விரட்டும் எரிக்கற்கள் எவை? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.